ஹிஜ்ரி ஆண்டு என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மறைவிற்கு பிறகு இரண்டாவது ஜனாதிபதியாக பொறுப்பேற்ற ஹசரத் உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி காலத்தில் உருவாக்கப்பட்டது. மக்காவை துறந்து மதீனாவிற்கு வந்த 16வது ஆண்டு இந்த நிகழ்வு நடைபெற்றது. மைமூன் பின் மஹரான் என்பவர் ஒருமுறை ஹசரத் உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் ஒரு மனிதர் தனது தேவையை ஒரு காகிதத்தில் எழுதி கொடுக்கிறார். அதில் ஷஅபான் என்று மட்டுமே எழுதப்பட்டிருந்தது. உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த மனிதரிடம், எந்த வருடத்து ஷஅபான், இந்த வருடமா அடுத்த வருடமா என்று கேட்டார்கள். பிறகு உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுடைய காலத்தில் கணக்கீட்டின் அவசியத்தை உணர்ந்தவர்களாக மற்ற தோழர்களோடு கலந்து ஆலோசித்தார்கள். சஹாபாக்களின் கருத்து பரிமாற்றத்திற்கு பிறகு ஹிஜ்ரத்தை அடிப்படையாக கொண்டு இஸ்லாமிய ஆண்டை அமுலுக்கு கொண்டு வந்தார்கள்.